வணக்கம் மக்களே, இன்னைக்கு திருச்செந்தூர் கோயிலேருந்து இருக்கோம்.
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வரோம்.
கோயம்புத்தூர்ல இருந்து வர்றீங்க. இன்னைக்கு வந்து இவங்களோட அனுபவத்தை நம்ம ஷேர் பண்ண போறோம் நம்ம ஆன்மீக சேனலுக்காண்டி, சரிங்களா? உங்க பேர் என்ன சார்?
கனகராஜன்.
உங்க பேர் மேடம்? நீங்க? அபினவ். நீங்க என்ன சாமி? வருண். நீங்க இந்த கோயிலுக்கு எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இதுக்கு முன்னாடி 10 வருஷம் ஆயிட்டு வந்து இப்போ தான் வர்றோம். 10 வருஷத்துக்கு அப்புறம்.
ஐயோ சூப்பர், நல்லது. எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்? முருகரை பார்த்துட்டு வந்திருக்கீங்களே, எப்படி இருக்கு? நாங்க இப்பதான் பார்க்க போறோம். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்.
ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றீங்க.
ஆமாம், காலையில் வந்து கடலில் நல்லா குளிச்சிட்டோம்.
ஓகே, குளிச்சிங்க.
குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே கீவில் பொது தரிசனமும் கூட்டமாக தான் இருந்துச்சு, 100 ரூபா தரிசனமும் கூட்டமாக தான் இருந்தது.
கூட்டமாக தான் இருந்தது.
அதனால் பொது தரிசனத்துலேயே நின்னோம். 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் ஆச்சு. ஆனால் உள்ளே நல்லா அப்படியே சாமி கும்பிட்டோம், தரிசனம் பார்த்தோம்.
தரிசனம் பார்த்தீங்க, பரவாயில்ல. நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்க. நாங்க இனிமே தான் பார்க்க போறோம்.
ஆ
உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த செந்திலாண்டவர் வந்து சகல சௌபாக்கியத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் கொடுத்து நல்ல ஆசீர்வாதத்தோட சந்தோஷமா மனநிறைவா இருக்கணும்னு அந்த செந்தில் ஆண்டவர் வேலவனோட ஆசீர்வாதத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றோம்.
ஆ ஓகே. ஆ
அவருடைய ஆசீர்வாதம் பண்றோம். நல்லா இருக்கணும். ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப நன்றி மேடம்.